இந்த மாலை வேளையில் இங்கே இந்த கிறிஸ்துமஸ் விழாவினை கொண்டாட வருகை வந்து தந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் என் கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தகவல் எக்ஸ்பிரஸ் மற்றும் நேசியா செய்திகள் அவர்கள் இணைந்து நடத்துகின்ற இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை எங்களது அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றேன். வானமும் பூமியும் சேருகின்ற அந்த நாளைத்தான் கிறிஸ்துநாதர் பிறந்த நாள் என்று சொல்வார்கள். எந்த மதமும் சொன்னதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், இளைப்பாறுதல் தருகிறேன் என்ற செய்தியை சொன்னது இந்த கிறிஸ்து மதம் மட்டும்தான். அந்த ஒரு வார்த்தை நான் சிறு வயது முதல் இன்றைய நாள் வரை மனதில் ஏதோ ஒரு தாக்கம் போல் அந்த செய்தியை கேட்கிற போது, சாலையில் செல்லுகின்ற போது கூட ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தை பார்க்கிற பொழுது எனக்கு மனதினுள் அந்த வார்த்தை தான் தெளிவாக ஞாபகத்திற்கு வரும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், இளைப்பாறுதல் தருகிறேன் என்கின்ற அந்த ஒரு செய்தி. அளவற்ற அன்பாளனாகவும் மாசற்ற மனதுள்ளவனாகவும் இன்றைக்கு பரலோகத்திலே இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆசியும் அன்பும் வழங்கி கொண்டிருப்பவராக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த இந்நன்னாளில் ஜாதி மத பேதம் இல்லாமல், ஏற்றத்தாழ்வு இல்லாமல், இப்பொழுது இங்கே உரையாற்றியவர்கள் கூட சொன்னார்கள், அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆசீர்வாதம் தருகின்ற ஒரே ஒருவராக கர்த்தர் இருக்கின்றார் என்று. மிகவும் நிதர்சனமான உண்மை, நான் கண்டறிந்த உண்மை. மதத்திலே வேறொருவனாக இருந்தாலும் என்றைக்குமே கிறிஸ்தவர்களுக்கும் மற்ற மதத்தார்களுக்கும் நண்பனாகவும் நல்ல செய்தி வழங்குபவனாகவும் இருக்க மிகவும் ஆசைப்படுகின்றேன். இந்த உலகிலே நம்மை படைத்த கடவுள் இறைவன் ஒருவனே என்ற அந்த அடிப்படையில் இயேசு கிறிஸ்து அவர்கள் பிறந்த நாள் முதல் சிலுவையிலே அறையப்பட்ட நாள் வரை, சிலைய சிலுவையிலே அறையப்படுகின்ற அந்த நாளில் கூட அவர்களை மன்னித்தருளும், அவர்கள் ஏதும் அறியாதவர்கள் என்கின்ற அந்த வார்த்தையை சொல்லி தன்னுடைய சமாதானத்தை வெளிப்படுத்தியவர்தான் இயேசு கிறிஸ்து அவர்கள். ஆக நமக்கு கிடைத்த இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளில் ஏற்றத்தாழ்வுகளை களைந்து மதபேதங்களை கடந்து அனைவரும் நண்பர்களாகவும் ஒற்றுமையாகவும் குடும்பத்தார் போல் கலந்துரையாடி மகிழ்வோடு வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.